Welcome to WAHEE T V World YouTube channel. இஸ்ராயலுக்கு எமனாக மாறிய யெமன் பேலஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு பதிலடி. இஸ்ராயல் மீது பேலஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதாக யெமன் இராணுவ படையான ஹவுதிகள் தெரிவித்துள்ளன. யெமன் ஆயுத படையான ஹவுதிகள் தெற்கு இஸ்ராயலில் உள்ள பீர்சபா மீது பேலஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதாக அறிவித்துள்ளன. இது குறித்து ஹவுதிகள் வெளியிட்ட அறிக்கையில் இந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக அமைந்ததாகவும் கடந்த வாரம் தொடக்கத்தில் பீர்சபா, ஜாஃபா மற்றும் ஹைஃபாவில் உள்ள தளங்களை குறிவைத்து பேலஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த ஏவுகணை தாக்குதல்களை தங்களது பாதுகாப்பு அமைப்பு இடைமறுத்து அளித்ததாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் முதல் காசா மீதான கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு மாதம் போரை நிறுத்துவதற்காக இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கும் முயற்சியில் இஸ்ரேலுடன் தொடர்பு உள்ள நகரங்கள் மற்றும் கப்பல்கள் மீது ஹவுதிகள் தாக்குதல் நடத்தி வருகின்றன.